அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத், ஃபக்கத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அல்-யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். புகழும் புகழ்ச்சியும் இவ்வையகத்தில் எண்ணிலடங்காத உயிர் ஜீவராசிகளை படைத்து அனைத்து உயிர் ஜீவராசிகளுக்கும் அதற்கேற்றாற்போல் கிருபை செய்யக்கூடிய வல்லநாயனுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வாழ்வினை அன்னாரின் அடிச்சுவற்றினை அடிபெறலாமல் அவ்வாறே பின்பற்றி வாழ்ந்து வந்த அன்னாரின் குடும்பத்தார்கள், அன்னாரின் தோழர்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹின்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் இன்னும் இந்த காணொலியில் இணைய இருக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையினால் வாரம் வாரம் நமது மதரசாவில் யாசின் ஓதி நமது முன்னோர்களுக்காக வேண்டி துவா செய்து வந்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று பேரி ஆபத்துகள் எங்கேயாவது ஏற்பட்டுச்சுன்னு சொன்னாக்கா அவங்களுக்காக நம்ம துவா செய்கிறோம். அதே போன்று மாணவர்கள் பரீட்சைக்காக வேண்டி இன்னும் நல்ல தேவைகளுக்காக வேண்டியும் அவங்களுடைய ஹாஜத்தை நிறைவேற வேண்டும் என்பதற்காக வேண்டியும் இந்த வெள்ளிக்கிழமை இரவில் நாம் யாசின் ஓதி தஹ்லீல் ஓதி நம்ம என்ன செய்கிறோம், துவா செய்கிறோம். அப்போ இந்த மாதிரி நேரத்தில் வந்து அல்லாஹ் நமக்கு என்ன வலியுறுத்தி காமிக்கிறான் அப்படிங்கிற விஷயத்த ஒரு சின்ன ஒரு கருத்து பரிமாற்றம் தான் செஞ்சுக்கிறோம். நம்ம நம்மளை தர்பியத்துப்படுத்துறது. இங்கே வர்றது நோக்கம் வந்து நம்மளை என்ன செஞ்சிடலாம், நம்ம எத்தனை வருஷங்கள் வாழ்கிறோம் அப்படிங்கிறது இல்லை, வர் வாழ வாழ்ந்த காலங்களில் நம்ம என்ன செய்கிறோம், எப்படி வாழ்ந்தோம் அப்படிங்கிறத அல்லாட்ட பதில் சொல்லணும். அதான் உங்களுக்கு முன்னாடி நான் ஓதி காமிச்ச ஆயத்தை நம்ம அன்றாடம் யாசினில் ஓதிக்கிட்டு தான் இருக்கிறோம். சரியா? எப்போவுமே நம்ம டெய்லி ஓதிக்கிட்டு தான் இருக்கோம். அல்யோமு நஹ்திமு அலா அஃவாஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும். விளங்கிக்கங்க, இந்த ஒரு நாள் இருக்குது. எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? ஒரு நாள். அந்த நாள் எப்படிப்பட்டது தெரியுமா? நஹ்திமு அலா அஃவாஹிம், அவர்களுடைய வாயில நம்ம சீல் வச்சுருவோம், அவங்கள பேச விட மாட்டோம், அவங்க வாய் பேசாது. இங்கே எப்படி நம்ம நம்மளுடைய வாய் நம்ம எல்லா நம்ம எல்லா விஷயத்திலும் பேசுகிறோமோ அந்த மாதிரிலாம் அந்த நாளில் பேச முடியாது. அப்போ அந்த நாளில் எதை பேச வைப்போம்? வத்து கல்லிமுனா ஐதீஹிம், அவங்க கையை பேசும். வ தஷ்ஹது, அவங்களுக்கு சாட்சி சொல்லும். அர்ஜுலுஹும், அவருடைய கால்கள் சாட்சி சொல்லும் அப்படிங்கிறான். அப்போ நம்முடைய உறுப்புக்கள் பேசும் அப்படிங்கிறான். நாளைக்கு கியாமத்து நாளில் அல்லாஹ் இந்த ஆயத்தில் சொல்கிறத நோக்கம் வந்து கியாமத்து நாளை பற்றி தான் சொல்ல காமிக்கிறான். ஏன் அப்படி சொல்கிறான் அப்படின்னாக்கா, நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த உலக வாழ்க்கைங்கிறது வந்து நமக்கு வந்து எக்ஸாம் ஹால் மாதிரி. இந்த எக்ஸாம் ஹாலில் நம்ம எப்படி எக்ஸாம் எழுதுகிறோமோ அதை வச்சு தான் ரிசல்ட்டு.
சரியா? அதை வச்சு தான் நாளைக்கு கபர்லேயும் ரிசல்ட் கிடைக்கும், நாளைக்கு மறுமையிலையும் ரிசல்ட் கிடைக்கும். இங்கே எக்ஸாம் நம்ம ஒழுங்காக எழுதலை அப்படின்னாக்க கபர்லேயும் ரிசல்ட் ஒழுங்காக இருக்காது. அல்லாஹ் எல்லாத்துக்கும் பரிபூர்ணமாக பாதுகாக்கணும். நாளைக்கு கியாமத்து நாள்லேயும் ரிசல்ட் ஒழுங்காக இருக்காது. அதனால தான் நபிமார்களை வந்துட்டு அவ்வப்போது வந்து அந்தந்த சமுதாய மக்களுக்காக வேண்டி தர்பியத்து கொடுக்கறதுக்காக வேண்டி அனுப்பி வச்சாங்க. எல்லாருமே வந்துட்டு நம்ம அம்மாவுடைய வயிற்றுலேருந்து வரும்போது எல்லாருமே கரெக்டாக நம்ம வரலை. நம்மளை சின்ன சின்ன தவறுகள் செய்ய போகும்போது அப்பப்போ குர்ஆன் வசனங்கள் மூலியமாகவும் ஹதீஸுகள் மூலியமாகவும் இமாம்களுடைய சொற்கள் மூலியமாகவும் நம்மளை தர்பியத்து படுத்துறதான். யார் நான் இப்போ வந்து நான் சரி அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்ல முடியாது. சொல்லுவாங்க, ஒரு ஆளை பார்த்து நீ கை நீட்டி பேசுனா ஒரு விரல் அடுத்த ஆளை பார்க்குது, மூணு விரல் உனைய பார்க்குது. நம்ம யாரையும் போயிட்டு நீ சரியா அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. மூணு விரல் என்னைய பார்த்துக்கு, நீ ஒழுங்கா, நம்ம நம்ம நான் சரியா இருக்கிறானா அப்படின்னு. அப்போ நம்ம பேசும்போது நடவடிக்கைகள் எப்படி இருக்கணும், நம்முடைய பேச்சுக்கள் எப்படி இருக்கணும், நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கணும், மனைவிட்ட எப்படி நடந்துக்கிறணும், குழந்தைங்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறணும், நண்பர்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறணும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய விஷயங்கள்ல எல்லா இடத்துலையுமே அல்லாஹ்வை பயப்படுறது. மன் ஹாஃபல்லாஹு ஹாஃபலஹு குல்லி ஷைன்னு அல்லாஹ் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சாங்க. யார் அல்லாஹ்வுக்கு பயப்படுறாங்களோ அவருக்கு வந்து உலகத்தில் உள்ள எல்லாம் பயப்படுது அப்படின்னாங்க. சிங்கம், புலி, கரடி எதுவாக இருந்தாலும் அல்லாஹுக்குன்னு ஒரு மனுஷன் பயந்துட்டானா அந்த நபரை பார்த்து மற்ற உலகத்தால் படைக்கப்பட்ட அத்தனையும் பயப்படுன்னு நாயகம் சொன்னாங்க. நாயகத்துடைய சொல் எப்போவுமே என்ன செய்யாது, பொய்யாக ஆகாது. நாயகம் ஒரு செயல், ஒரு சொல் நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படின்னாக்க அதில் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சீல் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது உண்மை. அதில் மாற்று கருத்துக்கள் எதுவும் கிடையாது. இல்லை அது எப்படி ஒரு மிருகம் எப்படி பயப்படும், எப்படி அது சாத்தியம் இருக்குதா, ஒரு சிங்கம் எப்படி பயப்படும், எப்படி சாத்தியம் இருக்குதா, சாத்தியமே இல்லாத ஒன்றா இருக்குது. முதல்ல அல்லாஹ் பயந்து பார்க்கணும். நம்ம எல்லா இடத்துலையும் அல்லாஹ் பயப்படணும். தொழுகிறேன், நான் அஞ்சு நேரம் பாங்கு சொல்கிறாங்க, முதல் சஃப்பில் வந்துட்டேன், நான் எல்லாம் கரெக்டாக தொழுதுறேன், ஆனால் எங்கள் அம்மாவுக்கு நான் சரியில்லை. நான் அஞ்சு கரெக்டாக ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா குரான் ஓதிடுறேன், ஆனால் என் பிள்ளைகளுடைய விஷயத்தில் நான் சரியாக நடக்கலை. அல்லாஹ் பரிபூர்ணமாக பாதுகாக்கணும். நான் எல்லாமே நோன்பு வைக்கிறேன், ஒரு மாதம் பூரா நோன்பு வைக்கிறேன், ஆனால் எங்கள் அத்தாவுக்கு நான் சரியான பணிவிடை செய்யலை. நான் எல்லாமே ஹஜ்ஜுக்கு போயிடுறேன், வருஷம் வருஷம் ஹஜ்ஜுக்கு போகிறேன், ஆனால் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நான் சரியில்லை. இப்படி இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய விஷயத்திலும் கரெக்டாக இருக்கணும், மக்கள் அடிமை அடியாருடைய விஷயத்திலும் கரெக்டாக இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு பழக்கம் ஒன்று இருந்துச்சு. என்ன பழக்கம் அப்படின்னாக்கா, ஒவ்வொரு நாளும் எல்லாரும் சுபுவுக்கு அப்புறம் எல்லோரும் கூடி உட்காருவாங்க. கூடி உட்காரும்போது ஒவ்வொருத்தவங்களும் கனவு பற்றி கேட்பாங்க நாயகத்திட்ட. யார் சொல்ல இந்த மாதிரி கனவு கண்டேன், இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தவங்க கேட்டு வருவாங்க. அப்போ ஒரு நாள் நாயகம் சொல்கிறாங்க, நானும் கனவு இன்னைக்கு கண்டேன் அப்படிங்கிறாங்க. நான் ஒரு கனவு பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. சம்பவம் பெரிய சம்பவம் அது. ஏறத்தாழ ஒரு ஏழு விஷயங்கள் அந்த கனவுக்குள்ளே கொண்டு வர்றாங்க. அப்போ சொல்கிறாங்க, நானும் கனவு பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. அதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். பார்த்துட்டுன்னு சொன்னாங்க, அதை ரெண்டு மலக்குகள் என்னை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த கனவுல ரெண்டு மலக்குகள் என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனோன்னா நான் என்னை க பார்க்குறேன், ஒரு ஆளுக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்க, தாஜாமான கம்பி, சி சேஃபில் உள்ள கம்பி, அதை வந்து வாய்க்குள்ளே விட்டு இப்படி கிழிக்கிறாங்க.
அவர் படுத்திருக்கிறாரு, ஒரு சாச்சு ஒன் ஒன் சைடு இப்படி சாச்சு படுத்திருக்கிறாங்க. என்ன செய்கிறாங்க, அந்த ஒரு இன்னொரு நாள் நிற்கிறாரு. அப்போ அவர் கம்பி மாதிரி வச்சுருக்கிறாரு, வாய்க்குள்ளே விட்டு இப்படி கிழிக்கிறாங்க. அதே மாதிரி கண், இந்த கண்ணுடைய ஹோலில் விட்டு கிழிக்கிறாங்க. அது கரெக்டாக பின்னாடி வரையும் போகுது, கிழிக்கிற பின்னாடி வரையும் போகுது. அப்போ அவர் செய்கிறாரு, திரும்பி படுக்கிறாரு. அப்போ அவர் அந்த அவர் வந்து சுற்றி வந்து இந்த பக்கம் கிழிக்கிறதுக்குள்ளே இந்த பக்கம் ஒட்டிடுது. அப்போ இந்த பக்கம் மறுபடியும் அதே மாதிரி அந்த கம்பியை வச்சு இழுக்கிறாங்க. அது எவ்வளோ கடுமையான வேதனையாக இருக்கும். நம்ம லேசாக ஒரு கம்பி, இப்போ உள்ள இதில் வந்து லேசாக கம்பி கிழிச்சாலே கடுமையான த கஷ்டமாக இருக்குது. ஆனால் நான் நான் கனவுல பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ என்னை கூட்டிகிட்டு போன மலக்குகள்கிட்ட கேட்டேன், யார் இவங்க அப்படின்னு கேட்டேன். அந்த மலக்கு வந்து உடனே பதில் சொல்லலை, இடையில ச பல சம்பவங்கள் நடக்குது, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் பதில் சொல்கிறாங்க. அப்போ அந்த மலக்குகிட்ட கேட்டேன்னா, யார் இவங்க அப்படின்ட்டு கேட்டேன். எதுக்கு இவனுக்கு இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் எதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அந்த மலக்கு சொன்னாங்க, இவன் யார் தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு, இவர் தான் வந்துட்டு காலையில் மறுநாள் விடிஞ்ச உடனே எந்திரிச்சிட்டு வெளியே போனோடனே சாத்தியமே இல்லாத ஒரு செய் பொய் பொய்யான விஷயங்கள் பரப்பி விட்டு போயிடுறது, பொய் சொல்கிறது. இவருடைய பேச்சை கேட்டு அடுத்தவங்க என்ன செய்கிறது, அந்த பொய்யிலேயே கொண்டு போகிறது. அது உண்மைத்தன்மையை ஆராய்ச்சிலாம் கிடையாது. இன்றைக்கி வந்து அது எங்கே நடக்குதுன்னாக்க முகநூலில், அந்த ஃபேஸ்புக்கு, யூடியூப்பில், ட்விட்டரில் இது வந்து அந்த வரக்கூடிய செய்திகள் உண்மையான செய்தியா அப்படின்னு யாரும் ஆராய்ச்சி பண்ணுறதுலாம் இல்லை. ஃபேஸ்புக்கில் வந்துச்சு உடனே ஷேர் பண்ணுறோம், ஃபேஸ்புக்கில் வந்துச்சு உடனே லைக் பண்ணிடுறது. அப்போ அந்த செய்தி கரெக்டான உண்மையான செய்தியா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறது இல்லை. இன்றைக்கி முகநூலில் வரக்கூடிய எல்லா செய்தியும் உண்மைதான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, வரக்கூடிய எல்லா செய்தியும் பொய்ன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ அதுக்காக வேண்டி நம்ம அல்லாட்ட பதில் சொல்லணும். இங்கே தான் அப்போ தான் கை, நம்மளுடைய கை தானே அதை ஷேர் பண்ணுது. வத்து கல்லிமுனா ஐதீகம், உங்களுடைய கைகள் பேசும் நாளைக்கு. ஏன் அந்த கை ஷேர் பண்ணுச்சு? அந்த கை தான் ட்விட்டரில் போட்டுச்சு, அந்த கை தான் இன்ஸ்டாகிராமில் போட்டுச்சு, அந்த கை தான் ஐஜியில் போட்டுச்சு. அதனால உங்களுடைய கைகள் நாளைக்கு பதில் சொல்லும். நம்ம வரக்கூடிய செய்தி உண்மைத்தன்மையை அறியாமல் அது ஃபேஸ்புக்கில் தானே வந்திருக்குது, அப்போ வாயில் சொல்லலாமா? கேட்டுட்டு கேட்ட சும்மா ஒரு கட்டுக்கதைகள், ஒருத்தரை வந்து ஃபித்னா ஃபசாத் பண்ணுறது, இந்த மாதிரி எதுவுமே செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி காமிக்கிறாங்க. அந்த ஃபித்னா ஃபசாதுங்கிறத பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்ல போகும்போது வல் ஃபித்னத்தை அஷத்து மினல் கத்தல்னு சொல்லி காமிக்கிறான். கொலை செய்கிறத விட கொடுமையானதுங்கிறான் ஃபித்னா பண்ணுறது. கொலை செய்கிற கொலை செய்கிறதே கொடுமையானது, அதை விட கொடுமையானது ஃபித்னா பண்ணுறது அப்படிங்கிறான். அப்போ ஒருத்தருடைய உண்மைத்தன்மை, அவங்க என்ன எப்படி இந்த செயல் செஞ்சுருப்பாங்களே, அல்லாஹ்வுக்கு அவங்களுக்கு மத்தியில் உள்ளது. அல்லாஹ் நான் எப்படி இருக்கிறேன், அப்போ நான் சரியாக இருக்கிறேனா, நான் அந்த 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 செய்தி உண்மையான செய்தியா, எதுக்கு நான் அடுத்தவங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்ற விஷயத்தில் நம்ம என்ன செய்யணும், கவனம் செலுத்தணும். அதுக்கு தான் இந்த ஆயத்தை என்ன செய்கிறாங்க, அல்லாஹ் ஒரு கண்டிஷன் பண்ணுற மாதிரி சொல்லி காமிக்கிறான். அப்போ நீங்கள் நாளை கியாமத்து நாளில் நிப்பாட்டி அவங்களை அவங்களுடைய கைகள் பேசும், அவருடைய என்னது அவர் அவர்களுடைய கா கால்கள் சாட்சி சொல்லும் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல நாயகம் சொல்லி சொன்ன பின்னாடி மலக்கு சொன்னாங்க, அது மட்டும் இல்லாமல் தொழுகையை விட்டவனுக்கும் இதுதான் நிலைமை அப்படின்றாங்க.
தொழுகையை யாரெல்லாம் விடுறாங்களோ அவங்களுக்கும் இந்த பனிஷ்மெண்ட் தான். அல்லாஹ் எல்லாத்துக்கும் பரிபூர்ணமாக பாதுகாக்கணும். இன்றைக்கி தொழுகையுடைய விஷயத்தில் ரொம்ப அசால்ட்டு, அல்லாஹ் பரிபூர்ணமாக எல்லாத்துக்கும் பாதுகாக்கணும். இதுக்கு முன்னாடி நம்ம அசால்ட்டாக இருந்திருந்தோம் அப்படின்னாக்க இதுக்கப்புறம் நம்ம திருந்திக்கிறோம். அப்போ இதுக்கப்புறம் நம்ம சரி சரி பண்ணி வரணும். நம்ம நேற்று அந்த த தஃசீரில் பார்த்தோம், ஆண்கள் தஃசீரில் அந்த மலை கூட என்ன செஞ்சிடும், என்னுடைய பயத்தினால உருண்டு ஓடும், நீங்கள் மாற மாட்டீங்களான்னு பனீஸ்வரரை பார்த்து அல்லாஹ் கேட்டான்ல. அந்த மாதிரி தான் இங்கே வந்து பல விஷய பலவிதமான விஷயங்களை உங்களுக்கு மத்தியில் நான் என்ன செய்கிறேன், நான் உங்களுக்கு வார்னிங் கொடுத்த மணியே தான் இருக்கிறேன். என்னுடைய ஒவ்வொரு எச்சரிக்கைகளையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கிறணும், கவனமாக இருந்துக்கிறணும். உங்கள்கிட்ட வரக்கூடிய செய்தி உண்மைத்தன்மை அறியாமல் அடுத்தவங்களுக்கு சொல்லாதீங்க. அதனுடைய உண்மைத்தன்மை அறிஞ்ச பின்னாடி, உண்மைத்தன்மை என்ன தெரியுதா, இது நடந்துச்சா, இதுக்கு என்ன எவிடன்ஸு, இது எங்கே நடந்துச்சு அப்படின்ற செய்தியை முதல்ல ஆராய்ச்சி பண்ணுங்கள், ரிசர்ச் பண்ணுங்கள். நீங்கள் ரிசர்ச் பண்ணாமல் செய்தியை கொடுக்காதீங்க. உங்கள்கிட்ட இருந்து எந்த ஒரு செய்தியும் பாஸ் ஆகிடக்கூடாது. யார் சொன்னால் இன்னார் சொன்னால் இன்னார் சொன்னால் அது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு நம்பணுமே ஒழிய இன்னார் சொன்னால் அது பொய்யா இருக்கும்னு நம்பிடக்கூடாது. அவன் சொன்னானா, அவன் பேச்ச போய் நம்பிக்கிட்டு இருக்கியா, அவன் தண்ணி அவன் பேச்ச ஓடுற தண்ணியில் எழுது அப்படிம்பாங்க. அந்த லிஸ்ட்டில் நம்ம போயிடக்கூடாது. நம்ம உஷா சொல்லுவாங்க, பத்தோட பதினொன்னா இருக்கக்கூடாது, பத்தில் ஒன்றா இருக்கணும். நம்ம செய்தி இன்னார் சொன்னாரா உண்மையாக தான் இருக்கும். எப்படி நம்ம இன்றைக்கி ஹதீஸில் வந்துட்டு புகாரி இமாம் சொல்லிட்டாங்களா, முஸ்லீம் இமாம் சொல்லிட்டாங்களா, அது உண்மைதான் அப்படின்னு எப்படி நம்ம ஆணித்தரமாக நம்ம எடுக்கிறோமோ அந்த லிஸ்ட்டில் நம்ம இருக்கணும். அப்போ போன காலங்கள் நம்ம விட்டுட்டு இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட நபராக வர்றதுக்கு வல்லநாயன் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. வபில்லாஹி தௌஃபீக் வல் ஹிதாயா. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.